அவரைக்காய் சாம்பார் வைக்கலாம். பருப்பு ஒரு அரை கப் போட்டிருக்கிறேன். இது நல்லா கழிஞ்சிக்கலாம். 2 ஜீரகம், 4 மிளகு, ஒரு பல் பூண்டு, பெரிய பல்லாக இருந்தால் ஒரு பல், சிறுசாக இருக்குது 2 பல் போட்டிருக்கிறேன். 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், பெரிய தக்காளி 1, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி பருப்பு வேக வச்சிடலாம். பருப்பு வெந்தாச்சு. நீ அவரைக்காய் போட்டு சாம்பார் தாளித்து விட்டுடலாம். பருப்பு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வணக்கிட்டு பருப்பு ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். உப்பு போட்டுக்கலாம். அவரைக்காய் நல்லா வெந்ததுக்கு பிறகு குழம்பு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். அவரைக்காய் வேகிட்டு சாம்பார் ரெடியானதே எடுத்துடலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். அவரைக்காய் வெந்துடுச்சு, நீ எடுத்துடலாம். பச்சை மிளகா போட்டு அவரைக்காய் சாம்பார் வச்சுருக்கிறேன். நீங்களே செஞ்சு பாருங்கள்.